தற்போது நம்மளுடைய பனமட்டை குழுமத்திற்கு வருகை தந்துள்ள என்னோட தங்கை, தங்கை மாதிரி தங்கை தான். இவங்க வந்து கலை வாணி, இவங்க பேர்லயே பாருங்க, கலை வாழுது. இவங்க வந்து முத முத நான் வந்து ஒரு டிவி பாட்டு ஆடிஷன்ல வச்சு இவங்களை நான் பார்த்தேன். அதுக்கப்புறம் இவங்க ஊருக்கு நான் போய் ஒரு கச்சேரிக்கெல்லாம் பாடியிருக்கேன். இவங்க எங்க வீட்டுக்கு வந்திருக்காங்க. நம்ம ஒன்றா கச்சேரி ஒன்றா பயணிக்கிறோம். இவங்க பல மேடைகளில் பாடிட்டு இருக்காங்க. இப்போ இந்த பனமட்டை குழுவோடு சந்திச்சு அவங்ககிட்ட ஒரு பாட்டு ஒன்று பாடி காட்டணும் அப்படின்னு ரொம்ப நாளாக ஒரு கோரிக்கை கிட்ட வச்சுட்டே இருந்தாங்க. இயக்குநர்கிட்ட கேட்டேன், ஆனால் நீங்கள் இவங்களை கண்டிப்பாக அழைச்சிட்டு வாங்கண்ணா, நான் சொல்கிறேன்னு சொன்னார். இன்னைக்கு அழைச்சிட்டு வந்திருக்கேன். இப்போ இவங்க வந்து பாட போகிறாங்க. இவங்க வந்து தஞ்சாவூர் மாவட்டம் வல்லம் அப்படின்ற ஊர்ல இருந்து வந்திருக்காங்க. ஆமா, பேர் தான் வல்லம், ஆனா இவங்க கொஞ்சம் நல்ல மனசுன்னு சொல்ல வந்தேன். ஆமா, சரிங்க சிஸ்டர், போலாங்களா?
குயில் பாட்டு ஓ வந்ததுன்னு இளமானே, அதை கேட்டு ஓ செல்வதெங்கே மனம் தானே. இன்று வந்த இன்பம் எதுவோ, அதை கண்டு கண்டு அன்பு பொங்குவோ. குயிலே போ போ, இனி நான் தானே, இனி உன் ராகம் அது என் ராகம். குயில் பாட்டு ஓ வந்ததென்ன கிழமானே, அதை கேட்டு ஓ செல்வதெங்கே மனம் தானே. அத்தை மகன் கொண்டாட பெத்த மனம் சென்றாட அன்பை இனி நெஞ்சில் சுமப்பேன். ஓ வந்த இடம் பெண்ணாக எந்தன் சொர்க்கம் மண்ணாக அத்தனையும் அள்ளிக் கொடுப்பேன். ஓ என் வயிற்றில் ஆடும் தாமரை கையசைக்க காலசைக்க காத்து வளர்ப்பேன். உத்தரவு போடும் நேரமே முத்து நகை பெட்டகத்தை முந்தி திறப்பேன். மௌனம் போனதென்று புது கீதம் பாடுதே. வாழும் ஆசையோடு அது வாசல் தேடுதே. கீதம் பாடுதே, வாசல் தேடுதே. குயில் பாட்டு ஓ வந்ததென்ன இளமானே, அதை கேட்டு ஓ செல்வதெங்கே மனம் தானே.
Super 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 super. நல்லா அருமையா பாடுங்க சிஸ்டர். நல்ல ஒரு அருமையான வாய்ஸ். அதாவது நேர்ல அங்க சமைச்சிட்டு இருந்தவங்க, பாத்திரம் துலக்கிட்டு இருந்தவங்க எல்லாரும் எட்டி பார்க்கணும், யாரா யாரா யாரா. உண்மையிலே சிஸ்டர் கலைவாணி அவர்கள் நல்லா பாடுனாங்க.
நல்லா இருந்துச்சா?
அதை நம்ம வந்து இயக்குனர் எங்களுடைய ஹீரோ அவர்கிட்ட கேட்போம், ஆனா எப்படி நான் பாடினாங்க சொல்லுங்க ஐயா.
நல்லா அருமையா பண்ண.
உக்காந்தா கூட அந்த பாட்டு இனிமை என்ன?
ஏன் எப்படி எப்படி எப்படி
எப்படி எப்படி?
நான் ரோடு ஓட்டல நின்று இருந்தேங்க.
ரோடு ஓரத்தில் நின்னு வண்டி அடிச்சுட்டு போயிடுமே.
அந்த பாட்டுடைய இனிமை யாரான்னு பார்க்கலான்னு ஓடியாந்து.
அப்படியா?
அடா அடா அடா.
நல்லா இருந்ததா பாட்டு?
அருமையாக இருந்தது.
அப்புறம் என்னங்க, அவரே பயங்கரமா இருக்குன்னு சொல்லிட்டாரு.
பிஞ்சு பிஞ்சு.
அவருக்கு வந்து ரசனை ரோசனை எல்லாமே தெரியாது.
ஓ,
அவரே சொல்லும் போது
ஏய், என்ன பாட்டு பண்ணாங்க கேளுங்க.
அவங்க என்ன படத்துல இருந்து, யார் பாடின பாட்டு, யார் இசையமைத்த பாடல், யார் எழுதுன பாட்டு?
அது யார் பாடின பாடல் மட்டும் முதல்ல கேளுங்க.
இல்லை, முதல்ல என்ன பாட்டுன்னு மட்டும் கேளுங்களேன் வேற.
அரண்மனை கிளி தானம்மா? என் ராசாவின் மனசுல.
ஆஹா இல்ல,
ஆஹா, இல்லைங்க, என்ன பாட்டு பண்ணாங்க கேளுங்களேன்.
என்ன பாட்டு பாப்பானுங்க?
ஆனா காந்த குரலா கேட்டது, இனிமையா கேட்டது, ரோட்டோரத்துல இருந்து தவழ்ந்து ஓடி வந்துட்டெல்லாம் சொன்னீங்க.
ராஜ்கிரண் மீனா நடிச்சாங்க.
ஆமா, உண்மையிலே நல்லா அருமையா
அருமையா பண்ணீங்க. ரொம்ப வாய்ஸ் வேற லெவல் வாய்ஸ். செம ஃபியூச்சர்ஸ் இருக்கு உங்களுக்கு, நல்ல ஒரு ஃபியூச்சர்.
நானும் ஃபியூச்சர் தானே தேடிட்டு இருக்கேன். அதுவும் எங்க இருக்குன்னு தெரியல.
கண்டிப்பா கண்டிப்பா கிடைக்கும்.
ஓகே ஓகே, மகிழ்ச்சி மகிழ்ச்சி, ரொம்ப சந்தோஷம். அப்புறம் வேற என்ன ஏதாவது சொல்றீங்களா? நீங்க சொல்லுங்க.
இல்ல, அருமையா பாடுறாங்க, செம்ம பாட்டு, வாயை விட மிஞ்சிட்டாங்க.
ஆமா,
இவர் ஜென்ஸு, அவங்க அம்மா லேடி.
இல்ல இல்ல, கிராமிய பாட்டு, வெஸ்டர்ன் சாங்ஸ், நார்மல் சினி song.
ஒரு நம்ம சின்ன பொண்ணு அக்கா பாடின, சின்ன பொண்ணு அக்கா பாடின பாடல் ஒரு நல்ல ஒரு டெப்தா குத்து குத்துற மாதிரி ஒரு பாட்டு ஒன்று பாடுறீங்களா? என்னுடைய விருப்பத்திற்கு இணங்க. ஓகேவா? மறிக்கொழுந்து பாடுங்க. Okay okay.
ராத்திரியில் என்ன பார்க்க வரும்போது தாமர புனியும் எந்த மார்போடு சாயும் போது, அர்த்த நடு ராத்திரியில் என்ன பார்க்க வரும்போது ஒரு சனம் தூங்கிருச்சு என்ன நீயும் சேரும்போது, தாலி கட்டி என்ன கூட்டி தஞ்சாவூர் போகும்போது தாமர புனியும் எந்த மார்போடு சாயும் போது, உன்னை சேர என்னால் முடியுமா? உன்னை பிரிஞ்சா மனசு தாங்குமா? உன்னை பிரிஞ்சா மனசு தாங்குமா? மறிக்கொழுந்தே ஏ மல்லிகை பூவே, மறிக்கொழுந்தே ஏ மல்லிகை பூவே, மாமா மக பிடிக்கலையா சொல்லு சொல்லு, ஓ மஞ்ச வர வழி இல்லையா வந்து நில்லு. ஆத்தங்கர ஓரத்தில அந்தி சாயும் நேரத்தில அத்த மகன் நீயும் அங்கே அன்போடு பேசையில, தண்ணி கூட தூக்கி நானும் தனியாக போகும்போது என்னுடைய துணையாக பின்னே நீயும் வரும்போது, உன்னப்ப மனச வாட்டுதையா, உன் பிரிவு உசுர போக்குதையா, உன் பிரிவு உசுர போக்குதையா. மறி கொழுந்தே ஏ மல்லிகை பூவே, மறி கொழுந்தே ஏ மல்லிகை பூவே, மாமா மக பிடிக்கலையா சொல்லு சொல்லு, ஓ மஞ்ச வரும் வழி இல்லையா வந்து நில்லு. மாமா மக பிடிக்கலையா சொல்லு சொல்லு, ஓ மஞ்ச வரும் வழி இல்லையா வந்து நில்லு.
Super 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 super. நல்லா அருமையா பாடுனீங்க சிஸ்டர். உங்க நேம் என்ன? நீங்க எங்கேருந்து பாடுறீங்க? எங்கேருந்து வந்திருக்கீங்க?
என்னோட நேம் கலைவாணி. என்னோட பிறப்பிடம் வந்து தஞ்சாவூர். நான் சென்னைக்கு வந்து 6 வருஷம் ஆகுது. இப்போ வரைக்கும் பாடணும் அப்படின்ற ஒரு நோக்கத்தோட நாங்கள் ட்ரை பண்ணிட்டு இருக்கேன்.
அருமையான குரல் வளம் உங்களுக்கு, ரொம்ப அருமையா இருந்தது. ஆனா நீங்க சொல்லுங்க.
ஐயா, தங்கச்சி கலைவாணி ரொம்ப அருமையா பாடினாங்க. இவங்களை வந்து நம்ம வந்து ஒரு டிவி நிகழ்ச்சியில தான் நம்ம சந்திச்சோம். ஆமா, ஒரு ஆடிஷன்ல சந்திச்சோம். அப்போ வந்து ஒரு எனக்கு வந்து 4 அண்ணன் தம்பிங்க தான். தங்கச்சி இல்லாத ஃபீலை இவங்க தான் அப்பப்போ ஃபில்லப் பண்ணிக்கிட்டே இருப்பாங்க. ஆமா, வல்லன்ற ஊர்ல வந்துருக்காங்க. இவங்க ஊருக்கெல்லாம் நாங்கெல்லாம் கச்சேரிக்கு போயிருக்கோம். நல்ல ஒரு திறமை வாய்ந்தவங்க. இந்த பனமட்ட குடும்பத்துல வந்து பாடணும் ரொம்ப நீண்ட நாள் ஆசை. இன்னைக்கு அந்த ஆசையை வந்து நிறைவேற்றிருக்கோம்னு நினைக்கிறேன். பனமட்ட நேயர்கள் அனைவரும் இந்த தங்கைக்கு வாழ்த்து தெரிவிங்க. எப்படி பாடினாங்கன்னு மறக்காம கமெண்ட் பாக்ஸ்ல உங்க கமெண்ட்டை தெரிவிங்க.
ரொம்ப நன்றி எல்லாருக்கும்.